Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த ஐந்தாவது மாதத்தில் உங்களை ஒவ்வொருவரையும் வரவேற்கிறேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. Yes, God is good and his mercy is endureth forever. I invite you everyone in the month of fifth. Amen. God bless you and God be with you. For this month, would you turn with me? The book of Ezra, chapter seven, verse nine. எஸ்ராவின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தின் பின்பகுதியை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். Uh, The middle part of this verse, I will read it. On the first day of the fifth month came he to Jerusalem, according to the good hand of his God upon him. ஐந்தாம் மாதம் முதல் தேதியிலே தன் தேவனுடைய தயவுள்ள கரம் தன்மேல் இருந்ததினால் எருசலேமுக்கு வந்தான். Wonderful word. S, ஐந்தாவது மாதம் முதல் தேதியிலே. This is the fifth month in the first day. ஐந்தாவது மாதம் இந்த முதல் தேதியிலே கர்த்தர் சொல்லுகிறார், அவருடைய தயவுள்ள கரம் தன்மேல் இருந்ததினால் அவன் எருசலேமுக்கு வந்தான். எவ்வளவு அருமையான ஒரு வார்த்தை. ஏன் அவன் எருசலேமுக்கு வந்தான்? எருசலேம் இசைவினைப்பான நகரம். எருசலேமை நேசிக்கிறவர்கள் சுகித்திருப்பார்கள். ஆம் தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் சொல்லுகிறார், அந்த தேவனுடைய தயவுள்ள கரம் அந்த எஸ்ராவின் மீது இருந்தபடியினால், ஆமேன், ஆண்டவர் அவனுடைய வாழ்க்கையில பாருங்கள், அங்கே முதலாம் தேதி முதலாவது மாதத்திலே அவன் பாபிலோனிலிருந்து பிரயாணமாக புறப்பட்டு வந்தபோது ஐந்தாவது மாதம் முதல் தேதியிலே, எஸ், ஐந்தாவது மாதம் முதல் தேதியிலே கர்த்தருடைய கரம் அந்த எஸ்ராவின் மேல் இருந்தது. இதைத்தான் நூற்றி இருபத்தி இரண்டாவது சங்கீதம் சொல்லுகிறது. எருசலேம் இசைவினைப்பான நகரம். எருசலேம் அங்கே தாவீதின் சிங்காசனங்கள் உண்டு. அதை நேசிக்கிறவர்களுக்கு சுகம் உண்டு, அதை நேசிக்கிறவர்களுக்கு ஆரோக்கியம் உண்டு. எருசலேமை ஆமேன் நேசிக்கிறவர்கள் சுகித்திருப்பார்கள் என்று நூற்றி இருபத்தி இரண்டாம் சங்கீதம் அதை அழகாக வர்ணிக்கிறது. இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், என் மகனே, என் மகளே, இந்த எருசலேம் ஆகிய தேவனுடைய சபைக்குள்ளே நீ வரும் பொழுது தேவனுடைய தயவுள்ள கரம் உன்மேல் இருக்கும். ஆம் தேவனுடைய பிள்ளைகளே, அங்கே வார்த்தை சொல்லுகிறது அதே அதிகாரத்தில், ஆமென், பன்னிரெண்டாவது வசனத்தை நீங்கள் பார்ப்பீர்களானால் அங்கே நான் இரண்டாவது பகுதியை வாசிக்கிறேன். தேவனுடைய நியாயப்பிரமாணத்தை போதிக்கிற உத்தம வேத பாரகனாகிய எஸ்ரா என்னும் ஆசாரியனுக்கு பூரண சமாதானம் உண்டாக வாழ்த்தி எழுதுகிறது என்னவென்றார். Yes, a scribe of the law of God of heaven, perfect peace and at such a time. அந்த ராஜா எழுதுகிறான், உனக்கு பரிபூரண சமாதானம். இந்த ஐந்தாவது மாதத்தில் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்களுக்கு பரிபூரண சமாதானம் உண்டாவதாக. ஆம் தேவனுடைய பிள்ளைகளே, இந்த ஐந்தாவது மாதத்தில் தேவனுடைய தயவுள்ள கரம், தேவனுடைய பரிபூரண சமாதானம். எவ்வளவு அருமையான ஒரு வார்த்தை பாருங்கள். அங்கே அந்த வார்த்தை சொல்லுகிறது, அங்கே பதினாறாவது வசனத்திலே, அங்கே ஏழு மந்திரிமாராலும் நீ ராஜாவாலும் அனுப்பப்படுகிறாய். தேவனுக்கு என்று மன உற்சாகமாய் காணிக்கை கொடுக்கிறவர்கள் எல்லாவற்றையும் நீ வாங்கி கொண்டு தேவனுடைய ஆலயத்தின் மேல் அவைகளை செலுத்துவாயாக. பதினெட்டாவது வசனம் சொல்லுகிறது, மீதியான வெள்ளியையும் பொன்னையும் கொண்டு நீ செய்ய வேண்டியவைகள் எல்லாவற்றையும் உன் சகோதரருக்கு நலமானபடி செய்யுங்கள், உங்கள் தேவனுடைய சித்தத்தின்படி செய்யுங்கள். You do after the will of your own God. உன் தேவனுடைய சித்தத்தின்படி செய். நீ எதை கேள் வேண்டுமானாலும் கேள். இருபதாவது வசனத்திலே நடு பகுதியில இருக்கிறது, உனக்கு போதவில்லை என்று சொன்னால் நீ ராஜாவின் கஜானாவிலிருந்து வாங்கி கொடுப்பாயாக. இந்த ஐந்தாவது மாதம் கர்த்தர் உங்களை பற்றி சொல்லுகிறார், என்னுடைய கரம் உன்மேல் தயவாயிருக்கும், நீ கேட்கிறதை. ஆமென். அந்த எஸ்ரா வெள்ளியையும் பொன்னையும் கேட்டான், தேவன் அதை அந்த ராஜாவின் மூலமாக அதை கொடுத்தார். இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், நீ கேட்கிறதை நான் கொடுக்கிற மாதமாக இந்த மாதம் இருக்க போகிறது. ஆம், அவருடைய கரம் உங்கள் மீது நன்மைக்கு ஏதுவாய் இருக்க போகிறது. எஸ், தேவனுடைய பிள்ளைகளே, ஏசாயா நாற்பத்தி ஒன்று பத்து சொல்லுகிறது, அவருடைய நீதி உள்ள கரம் is righteous and will strengthen you and it will help you. அவருடைய நீதி உள்ள கரம் உன்னை பலப்படுத்தி சகாயம் பண்ணும். நூற்றி நாற்பத்தி ஐந்தாம் சங்கீதம் பதினாறாவது வசனம் சொல்லுகிறது, அவருடைய கரத்தை அவர் திறக்கும் போது சகல ஜீவராசிகளும் திருப்தி அடைகிறது. When he open his right hand, all the living creatures will satisfy. ஆம், சகல ஜீவ ஜீவராசிகளும் திருப்தி அடைகிறது. ஒன்று பேதுரு ஐந்து ஆறு சொல்லுகிறது, One Peter chapter five verse six says, உன்னை உயர்த்துகிற கரம். Yes, that the hand, the mighty hand will lift you up. ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்பது பன்னிரெண்டு சொல்லுகிறது, One Chronicle chapter twenty nine verse twelve, wealth and honor come from you. You are the ruler of all things. In your hands are the strength and power to exalt and give strength to all. ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது. எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் அவருடைய கரத்தினால் ஆகும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளையே, அவருடைய கரம் உன்னை உயர்த்த போகிற மாதமா இந்த மாதம் இருக்கிறது. இந்த ஐந்தாவது மாதம், இந்த மே மாதம் தேவனாகிய கர்த்தர் உன்னை உயர்த்துகிற மாதம், உன் சத்துருக்களை சிதறடிக்கிற மாதம். எஸ், அங்கே யாத்திராகமத்திலே எழுதியிருக்கிறது, அவருடைய சத்துருக்களை அவருடைய கரம் சிதறடிக்கும். உன்னுடைய எல்லா தேவைகளை சந்திக்கிற மாதம். என்னுடைய பிள்ளைகளுக்கு நான் எப்படி ஸ்கூல் ஃபீஸ் கட்ட போகிறேன், என்னுடைய பிள்ளைகளுக்கு ஸ்கூல் அட்மிஷன் காரியங்கள், உங்களுடைய ஊழியத்தின் காரியங்கள், உங்களுடைய பயணத்தின் காரியங்கள் பாருங்கள். இந்த ஐந்தாவது மாதம் அவன் பயணம் பண்ணி அவன் எருசலேமுக்கு வந்து சேர்ந்தான். கர்த்தர் சொல்லுகிறார், உன் போக்கையும் வரத்தையும் நான் ஆசீர்வதிப்பேன். I will bless your journey. Yes, in the fifth month, first day, God will bless you. God will bless you. உங்களை முதலாவது நாள், இந்த முதல் தேதியிலே கர்த்தர் சொல்லுகிறார், நான் உங்களை ஆசீர்வதிப்பேன். அவன் கேட்டதை எல்லாம் ராஜா அவனுக்கு கொடுத்தான். இன்னைக்கு உங்களுக்கு என்ன வேணும்? இன்னைக்கு நீங்க எதை கேட்கறீங்க? கர்த்தர் சொல்லுகிறார், நான் அதை உனக்கு தருவேன். I will give it to you and my hand will stretch forth towards you. என்னுடைய கரம் உனக்காய் நீட்டப்பட்டிருக்கும். Yes. Rabba, thank you, Holy Spirit. Lord, help them, Lord, for each and everyone, those who are listening this word. Let your hand will stretch forth towards them. ஆண்டவரே, இதை கேட்டுக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் உம்முடைய தயவுள்ள கரம் நீட்டப்படட்டும். அவருடைய தேவைகளை சந்திக்கட்டும். அந்த வியாதி நீங்கட்டும், அந்த கடன் பிரச்சனை நீங்கட்டும், அந்த பிரச்சனை வியாதி நீங்கட்டும், அந்த போராட்டம் நீங்கட்டும், அந்த ஜேர்னி ஆசீர்வதிங்க, அவருடைய பிசினஸ் ஆசீர்வதிங்க, அவருடைய ஊழியத்தை ஆசீர்வதிங்க, அவருடைய எல்லா காரியத்திலும் உம்முடைய தயவுள்ள கரம் நீட்டப்படுவதாக. Let your gentle hand will stretch forth towards them, Lord. Whatever they ask, அவர்கள் எதை கேட்கிறார்களோ இந்த நாளில் உம்முடைய கரம் அவர்களை ஆசீர்வதிப்பதாக. Yes, the hands of the Lord will bless you. கர்த்தருடைய கரம் உங்களுக்கு நன்மை செய்யும். On the first day of the fifth month, amen, the good hand of the Lord will be upon you. தேவனுடைய நல்ல கரம், தயவுள்ள கரம் உங்களோடு கூட இருக்கும். God bless you. God be with you. Amen. Amen.